படிச்சுட்டு வெளியில வர பட்டம் படிச்சுட்டு வெளியே தாய்மொழி படிக்க தெரியல என்ன சிறக்குது கல்வியில என்ன சிறகு என்ன சிறக்குது ஒரு போய் படிக்கணும்னா பணம் இவ்வளவு முதலாளிகளினுடைய லாபம் சந்தையாக்கி விட்டுட்டு கல்வியில சிறக்குது தமிழ்நாடு சிரிக்கிறீங்க அப்படித்தான் அண்ணனும் பாக்குறேன் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எத்தனை கல்வியில் சிறந்த பேரறிஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று அந்த நிகழ்வில் பங்கேற்று என்னை கேட்டா அது ஒரு பாட்டு வெளியிட்டுள்ள மாதிரி இருந்தது ஆங்கிலத்துல உங்களுக்கு மாதிரி சொல்லதானே ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி தங்கச்சி கல்வியை பற்றி பேசுறதுக்கு கல்வித்துறையில் சார்ந்த எங்க ஐயா ஜவஹர்ணேசனை பேச வைக்க வேண்டியதானே பிரின்ஸ் பாபுன்னு ஒருத்தர் அவரை பேச வைங்க கல்வியில் சிறந்தவர்கள் இந்த நாட்டில் யாருமே கிடையாது இருக்காங்களா இல்லையா இருக்காங்கல்ல அவங்களை யாரையாவது பேச வைக்க வேண்டியது பள்ளியில ஆண்டு விழா நடக்கும்போது டாக்டர் வேஷம் போட்டு வக்கீல் வேஷம் போட்டு பொறியாளர் இன்ஜினியர் வேஷம் போட்டு வருவா இல்ல வருவா அந்த மாதிரி நாடகமா இது திராவிட மாடல் கிடையாது விளம்பரம் மாடல் அவங்களே மாடல் இது ஒரு விளம்பரம் செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தேற வேற என்ன தெரியும் வேற என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்று பள்ளிக்கூடத்தை மூடிப்புட்டு கழிவறை விட கேவலமா அரசு பள்ளிக்கூடம் இருக்குது கல்வியை முதலாளிகளின் லாபம் ஈட்ட கடையா திறந்து விட்டு விட்டுருக்கு கல்வியில சிறந்த தமிழ்நாடுனா இப்ப பாடுன என் பாட்டன் பாரதிய உதைக்கிறதா இவங்களை உதைக்கிறதான்னு தெரியல என்னது கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னா என்னதுல சிறந்திருக்கு ஐம்பதனாயிரம் பேர் தாய்மொழியில தேர்வு வரல வரல பத்தாவுல பாடிச்சுட்டு வெளியில வர பட்டம் படிச்சு வெளியில் வரவனுக்கு தாய்மொழி படிக்க தெரியல என்ன சிறக்குது கல்வியில என்ன சிறகுது என்ன சிறக்குது சொல்லுங்க ஒரு வகுப்பு போய் படிக்கணும்னா பணம் இவ்வளவு கட்டணும் முதலாளிகளினுடைய லாபம் விட்டுட்டு கல்வியில சிறக்குது அஞ்சு நாளும் சாம்பாராம் எல்லாத்துக்கும் ஒரே டிஷ் தங்கச்சி இது ஒரு உப்மா கம்பெனி தங்கச்சி இவங்களை போய் காலை உணவு போட்டு சமூக நீதியை காத்து சமூக நீதி திரும்பல கட்டடத்துக்கு பேரு செங்கல் சிமெண்ட் சாந்துக்கு பேரு சமூக நீதி அது தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் ஆதி தமிழ் பிள்ளைகள் அமர்ந்து படிக்கிற நீர் கட்டடத்துக்கு பேரு சமூக நீதி சமூக நீதியை காப்பாத்துனா சமமா உட்காந்தா எல்லாம் படிக்கணும் என்னையா ஒன் சமூக நீதி சமகால நீதி கட்டடத்துக்கு பேரு சமூக நீதின்னு வச்சா சமூக நீதி வந்துருமா வந்துருமா என் பிசி எம்பிசி எல்லாம் படிக்கிற விடுதியில இவங்க ஒன்னா உட்காந்து படிக்க வையே அது சமூக நீதி சமத்துவம் சளோதரத்துவம் அதை சாதிக்க முடியல